தமிழில் பார்த்துருப்பீங்க, palani baba குறித்து சீமான் பேசிய பொய். எதுக்கு இந்த மாதிரி ஒரு தலைப்பு வச்சு இப்போ பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா, இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சாத்தானின் குழந்தைகளாக மாறி பல நாட்களாகிவிட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசிட்டாரு. அதுக்கு ஒரு பயங்கரமான எதிர்ப்பு கிளம்புன உடனே சில ப்ரெஸ் மீட்டில் இவர் என்ன பேசுகிறாருன்னா, அதை நியாயப்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டு ஏதோ இவர் முஸ்லீம்கள் மேலே ரொம்ப அக்கறை உள்ளவர் போலும் கரிசனம் இருக்கிற மாதிரி இவர் பேசுறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, நான் தான் தொடர்ச்சியாக பழனி பாபாவை பற்றி மேடைக்கு மேடை பேசுகிறேன் அப்படின்னு வந்து ஒரு தற்பெருமையாக ஒரு சில விஷயங்களை பேசுகிறாரு. palani baba பற்றி சீமான் பேசுகிறாரு தான், உண்மைதான். அதுவும் ஒரு 2 வருஷமாக பேசுறது இல்லைன்னு வைங்களேன். அதுக்கு முன்னாடி சில இடங்களில் palani baba பற்றி பேசுவார். இப்போ கூட இந்த naam tamilar கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் கூட்டங்கள் பேசும்போதும் சரி, சீமான் உட்பட என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிற பகுதியில் பேசும்போது palani baba காகிதம் இல்லாத பற்றி பேச தான் செய்கிறாங்க. ஆனால் இவங்க பேசுகிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க பொய்யா இருக்குது. உண்மையை பேசலை. பழனி பாபாங்கிற அந்த பேர் சொல்கிறாருல, அது மட்டும் தான் கரெக்டாக இருக்குமே தவிர அவர் பேரில் சொல்கிற அத்தனையும் பொய். இதை நான் சும்மாலாம் சொல்லலை, நான் அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர போகிறேன். நீங்களே நடுநிலையோட ஒரு முடிவுக்கு வாங்க. இவர் பழனி பாபாவை பற்றி எல்லா விஷயத்தையும் இவர் டிஸ்கஸ் பண்ணுறாரா, palani baba பற்றி எல்லா விஷயமும் இவர் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுவும் கிடையாது. திருப்பி திருப்பி ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் பேசுவார். இவர் முழு விஷயத்தையும் பேசணும்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கல. அந்த பேசுகிற 2-3 விஷயத்தில் உண்மையாவது இருக்கா? அதுவும் கிடையாது. இதை நான் எதை வச்சு சொல்கிறேன், இப்போ இவர் என்ன பேசினாருன்னு நம்ம முதல்ல பார்ப்போம்.
பழனி பாபாவை ஒரு மத குமிழுக்குள், ஒரு மத வட்டத்துக்குள் அடக்கிவிட முடியாது. எந்த மேடையிலும் என் அருமை இஸ்லாமிய சொந்தங்களே என்று பேசியதே கிடையாது. வேணுமானால் பதிவுகள் இருக்கிறது, போட்டு பாருங்க. என் அருமை தமிழ் மக்களே என்றுதான் பேசியிருக்கிறார்.
palani baba அவர்கள் எந்த மேடையிலும் எனதருமை இஸ்லாமியர்களே என்று பேசியதே கிடையாதாமா. மாறாக எனதருமை தமிழ் மக்களே அப்படின்னு தான் பேசுவாராமா முஸ்லீம்களையும். இது வந்து palani baba பேரில் இவர் பதிவு பண்ணுற ஒரு விஷயம். இது உண்மையா? இது பச்சை பொய். நீங்களே பாருங்க.
கூட்டத்தின் தலைவர் அவர்களே, மற்றுமுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களே, தோழர்களே, கிளைக்கழக தலைவர் அவர்களே, ஊரின் வாக்காள பெருங்குடி மக்களே மற்றும் என்னுடைய உயிரின் மேலான ஜிகாத் அமைப்பின் இஸ்லாமிய சமுதாய பெருங்குடி மக்களே, என்னுடைய உயிரின் மேலான ஜிகாத் அமைப்பின் இஸ்லாமிய சமுதாய பெருங்குடி மக்களே, என்னுடைய உயிரின் மேலான ஜிகாத் அமைப்பின் இஸ்லாமிய சமுதாய பெருங்குடி மக்களே, ஏனைய சமூக மக்களே, இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகுவதாக என கூறப்படும் சலாமுன் அலைக்கும் என்று கூறிய உரையினை ஆரம்பம் செய்கிறேன்.
இவர் என்ன சொல்றாரு? எனது அருமை இஸ்லாமிய மக்களேன்னு இவர் தொடரவே மாட்டாராமா. இவர் தான் நின்று பார்த்துட்டு இருந்தார் அவர் கூட்டத்தெல்லாம். இது எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொய்? எதுக்கு இந்த ஈனத்தனமான தற்குறித்தனமான கருத்தை வந்து பழனி பாபா பேர்ல இவர் பேசணும்? இவருடைய அஜெண்டாவை அவர் பேர்ல இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு நல்ல அரசியலுக்கு, ஆரோக்கியமான ஒரு அரசியலுக்கு, ஒரு நல்ல தலைவருக்கு இது வந்து தகுதி இல்லாத ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் வேற நான் தான் பழனி பாபா பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக வேற பேசுகிறாரு. எது இந்த பொய்யை? அடுத்து பழனி பாபா பேர்ல சொல்லுவார்,
தமிழர்கள் நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். அதே நேரம் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்று சொல்கிறார்.
சாதியாக மதமாக நீங்கள் பிரிந்து நின்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக நீங்கள் இணைந்து நின்றால் நீங்கள் பாதுகாப்பாக வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பழனி பாபா பேசினாராமா. அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு தெளிவு இருக்குது. இவர் வந்து பழனி பாபாவை பற்றி பாடம் எடுத்து தெரிஞ்சுக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. முதல் விஷயம், இஸ்லாத்தில் சாதியே கிடையாது. அப்போ அவர் சாதியை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பேசுவார். சாதிய ஆதரவாளரா அப்படின்னு கேட்டால் ஆமாம், palani baba ஏனைய பிற சகோதரர்கள் வந்து ஜாதி அமைப்புகளாக இருக்கிறத ஊக்குவிக்கம் செய்தார் palani baba. அந்த உண்மை தெரியுமா உனக்கு? தெரியாது. இல்லை தெரிஞ்சுக்கிட்டே மாற்றி மாற்றி பேசுறது அதுதானே உங்கள் பொழப்பு. இவ்வளவு ஏன் அவர் ஆரம்பித்து அவர் நடத்திட்டு வந்த ஜிகாத் கமிட்டியில் வன்னியர் சங்கத்தோட அவர் வந்து கூட்டமைப்பு ஏற்படுத்துறாரு. நட்பு உறவா ஒரு அக்ரிமெண்ட், தேவர்களோட, நாடார்களோட, வன்னியர்களோட, நாயக்கர்களோட, இப்படி சாதிய அமைப்புகளோட தான் palani baba வந்து அவருடைய அமைப்பை இணைத்து ஒரு தொடர்பில் ஒரு சமூக பணிகள் செய்து கொண்டிருந்தார். அப்புறம் எப்படி அவர் சொல்லுவார் சாதியா நீங்கள் நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு? அவன் அவனுக்கு அவன் அவன் சாதியில் விசுவாசமாக இருக்கிறத அவர் வந்து ஆரோக்கியமான விஷயம்னு சொல்கிறார். இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம், அது இங்கே பிரச்சனை கிடையாது. palani baba நீங்கள் சொன்ன மாதிரி சொன்னாரா? சொல்லலைங்கிறதுக்கு நான் சொல்லிட்டு வரேன்.
அப்ப அவனுக்கு அந்த ஜாதி உணர்வு, தான் நாடாருங்கிற உணர்வு அவனுக்கு இருக்கு. அது இருக்க வேண்டாம்னு நாங்க சொல்லல, எல்லாருக்கும் அது இருந்து ஆகணும். அப்ப அவனுக்கு அந்த ஜாதி உணர்வு, தான் நாடாருங்கிற உணர்வு அவனுக்கு இருக்கு. அது இருக்க வேண்டாம்னு நாங்க சொல்லல, எல்லாருக்கும் அது இருந்து ஆகணும். அது இருக்க வேண்டாம்னு நாங்க சொல்லல, எல்லாருக்கும் அது இருந்து ஆகணும்.
எல்லாருக்கும் அது இருந்து ஆகணுங்கிறாரு. சரி, ஜாதி விஷயத்துல எப்படி சொல்றாரு பாபா? மத விஷயத்துல என்ன சொல்றாரு?
அவர் தன்னை ஒரு மதவாதியாக தான் சொன்னார். அவர் ஒரு மதவாதி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லையே. அதனால் மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாருல. அவர் மதவாதி தான். ஒரு மதத்தில் ஒருத்தன் வந்து மதவாதியாக இருக்கிறது மற்றவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக இருக்கலாம். அந்த மாதிரி அவர் ஒரு இஸ்லாமிய மதவாதி. நீங்கள் சொல்கிறது பார்த்தா ஜாதி மதம் இதெல்லாம் தாண்டிட்டு மொழி இனமாக இணைந்து நிற்க சொன்னார் palani baba அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினாரா? பேசலல்ல. அப்புறம் எதுக்கு அவர் பேரில் நீங்கள் பேசுகிறீங்க? வெக்கமே இல்லை. தொடர்ந்து இதையே பேசுறது, ஒரே மாவு தான், வேற கண்டென்ட்டே கிடையாதா? பேசணும்னா இதுதான் பேசணுமா? அதுவும் பொய் தான் பேசணுமா என்ன? எந்த இடத்துலையும் palani baba இஸ்லாத்தை விட்டுட்டு அந்த அடையாளத்தை விட்டுட்டு இனமாகவோ மொழியாகவோ அவரை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு அவர் விரும்பவும் கிடையாது. அவர் மட்டும் கிடையாது, எந்த முஸ்லீமும் அதை விரும்பவும் முடியாது, அதை செய்யவும் முடியாது. செஞ்சால் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டு தான் என்ன செய்ய முடியும். நான் இஸ்லாத்துலேயும் இருப்பேன், நான் மொழியை முன்னிறுத்துவேன், பண்ண முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி பேருரையை படித்து பாருங்க. ஒவ்வொரு முஸ்லீமும் அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமான விஷயங்கள். தற்குறி பசங்களுக்கெல்லாம் அது தெரியாது. மொழி இனம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நாங்கள் தமிழர்கள், தமிழ் மொழியால் நாங்கள் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள், தேசத்தால் இந்தியர்கள், மதத்தால் இஸ்லாமியர்கள். இது palani baba அவருடைய கொள்கை. இதில் எந்த மாற்று கருத்தும் ஒரு முஸ்லீமுக்கும் இருக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு என்ன தெரியுமா நோக்கம்? இஸ்லாமிய அடையாளங்கள் இருந்தால் உங்களுக்கு எரியுது. நீ இஸ்லாமிய அடையாளங்களோட வாழாத, தமிழராக வந்து நீ நில்லு, தமிழர் அடையாளத்தோட வந்து நீ நில்லு, தமிழராக நாங்கள் ஒன்று கூடுவோம் அப்படின்னு முதல்ல கூப்பிடுவ. அப்புறம் போனால் எங்கள் வேதம் திருக்குறள்னு சொல்லுவ, தமிழருக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது அப்படின்வ. ஒன்று ஒன்றா வருவ. அதுக்கு முன்னாடியே சுதாரிச்சுக்கிட்டு சில பேர் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் palani baba போன்றவர்கள். அவரு பேர் ஏன் நீ பொல்யூட் பண்ணுறன்னா என்ன மாதிரியான ஆள் நீ? இதை பல பேர் ஏன் நம்புறான்? அவனுக்கு அவேர்னஸ் கிடையாது. சும்மா நல்லா வாய்க்கிலேயே பேசிட்டா போதும்னு சொல்லிட்டு நம்புற மக்கள் இருக்கிறதுனால உங்களை மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பொய் பேசிட்டே வரீங்க. எல்லாரும் உங்கள் கட்சியில் இருக்கிற உமாயூன் மாதிரி இருப்பான், கொஞ்சம் தெளிவாக இருக்கிறவன் இருக்க மாட்டான் நாட்டில். தப்பு. இதெல்லாம் palani baba பேரில் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்கள் எப்படி உரிமை எடுத்துக்கிட்டு திட்டுறீங்க, அதே உரிமையில நான் திட்டுறேன்னு நினச்சிங்களா? பண்ணாதீங்க, அசிங்கப்பட்டுருவீங்க. இது உங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லதும் கிடையாது. எந்த இடத்துலையாவது மதத்தை விட்டு கொடுத்து அவர் பேசினாரா? அவர் பேசின சில விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
அவனுக்கு அவன் ஜாதி உணர்வு. அதனால இஸ்லாமியர்களே, நீங்கள் உங்கள் மத வெறியோடு மத உணர்வோடு இருங்கள். அது இந்த நாட்டில் தப்பில்லை. தப்பென்று சொல்பவனை எதால் அடிக்க வேண்டும் அதால் நான் அடித்துக் கொள்கிறேன். நீ உன்னுடைய மத உணர்வு உனக்கு அவசியம், அந்த மத வெறி உனக்கு அவசியம். அந்த வெறியால் இன்னொருத்தனுக்கு நாம் கெடுதி நினைக்கப் போவதில்லை. எந்த வகையிலும் கெடுதியாக இருப்பதென்றால் அந்த வெறியை நாம் மாற்றிக்கொள்ள தயாராக இருப்போம்.
இவர் பேர்ல தான் seeman சொல்றாரு, ஜாதியாக மதமாக நிற்காதீர்கள், மொழியாக இனமாக நில்லுங்கள் அப்படின்னு palani baba சொன்னாதான் சொல்றாரு. என்ன இது பச்சை பொய்யா இருக்குது. இதுல வேற, நான் இன்று பேசியதை அன்று பேசியவர் palani baba.
நான் இந்த 10 ஆண்டுகளாக எடுத்து வைக்கிற அரசியலை, தமிழர் நிலத்தில் எடுத்து வைக்கிற அரசியலை எனக்கு முன்பு எடுத்து வைத்த பெருந்தகைதான் எங்களுடைய அண்ணன் palani baba அவர்கள்.
நீங்க இன்னைக்கு என்ன பேசுறீங்க? அன்னைக்கு அவர் என்ன பேசிட்டு இருந்தாரு? திமுகவை எதிர்த்தாரு, வாஸ்தவம் தான் எதிர்த்தாரு. திமுகவோட கொள்கையை எதிர்த்தாரா? இல்லைங்கிறாரு அவரு. திமுகவோட கொள்கையை நான் ஏத்துக்கிறேன், அந்த தொண்டர்களை நான் ஏத்துக்கிறேன், அவங்களுடைய கொள்கையை ஏத்துக்கிறேன்னு பேசியிருக்காரு. கருணாநிதிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதன் மேலதான் அவர் வந்து குற்றச்சாட்டு வச்சாரு தவிர திராவிட கொள்கையே இல்லை நான் பேசினாரு. நீங்க இன்னைக்கு அதானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. திராவிட கொள்கைனே ஒன்று இல்லை, திராவிட மாடல்னே ஒன்று இல்லை, திராவிடம்னே இல்லை, திராவிடங்கிற ஒரு இனமே இல்லை அப்படின்னு பேசுற ஆளுங்க நீங்க. palani baba அப்படியாப்பட்ட ஆளா? திராவிடம் இல்லைன்னு எங்கேயாவது பேசினார் அவரு? திராவிட கட்சிகள் செய்யற அயோக்கியத்தனத்தை கண்டிச்சார். அதுக்காக ஒரு இனமே இல்லைன்றியா? திராவிட இனம் இல்லைன்னு சொல்லிட்டு palani baba எங்க பேசினாரு? நீங்க சொல்ற கூற்றுப்படி நீங்க இன்னைக்கு பேசுறதா அன்னைக்கு palani baba பேசினாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, palani baba திராவிடம் இல்லைன்னு சொல்லலையே, திராவிடத்துக்கு ஆதரவாக தானே இருக்காரு. பெரியாரை ஏற்றுக்கொள்ள சொல்றாரு. எந்த அரசியலமைப்பு பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்டு அந்த வழிகளில் நடக்கின்றதோ அந்த அரசியலமைப்பு தான் முஸ்லீம்களுக்கு ஏதுவாக இருக்கும். palani பாபாவோட வார்த்தை. நீங்க அதை தான் பேசுறீங்களா? அப்போ உங்களுக்கு தகுதி இல்லைல்ல palani baba பத்தி பேசுறதுக்கு. சரி, palani baba இப்படி பேசியிருக்காரு, உங்களோட கொள்கைக்கு அது நேர் எதிரான விஷயம். அப்போ நீங்க என்ன பண்ணணும்? இக்னோர் பண்ணிட்டு பழனி பாபாவை விட்டு கடந்து போயிடணும். நீங்க அதை விட்டுட்டு palani baba இப்படி பேசினாரு அப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர்ல பொய்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. தொடர்ந்து பேசிட்டே இருந்தா எத்தனை நாள் ஈச்சவாய் மாதிரி கேட்டுப்பான்?
இன்று கூட சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அதன் தொண்டர்களையோ இன்று கூட நான் மதிக்கிறேன், மதிக்கிறேன், மதிக்கிறேன். உங்களின் உழைப்பை நான் நேசிக்கிறேன். ஆனால் உங்கள் தலைவனைப் போல் ஒரு துரோகியை நான் சந்தித்ததே கிடையாது.
இதுக்கு என்ன அர்த்தம்? திமுக தலைமையை வந்து அவர் எதிர்க்கிறார், கண்டிக்கிறார். ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க இஸ்லாமியர்கள், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதுக்காக திராவிடம்னு ஒன்று இல்லைன்னா சொல்றது அண்ட புழுகா இல்லை இது. அப்படியோ நீங்கள் அதை நிறுவனம்னா அதுக்கு நீங்கள் பழனி பாபாவை வந்து இழுக்கக்கூடாது அந்த விஷயத்துல. ஏன்னா அவர் அதை பேசல.
ஆக்சுவலா டிகே காரன் ஒண்ணு நம்ம தமிழின சகோதரர்கள் மத்தியில் அவன் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி தப்பு. அவன் கருப்பு சொக்கா போட்டிருக்காங்கிறதுக்காக அவனுடைய நியாயமான உரிமைகளை நாம் மறுக்க, உணர்வுகளை மறுக்க கூடாது. ஒருத்தன் இருக்கிற நல்லவைகளை பார்க்கணும், கெட்டவைகளையும் பார்க்கணும். அவன்கிட்ட எந்த கெடுதி எண்ணங்களும் கிடையாது. ஏன்னா அரசியலுக்கு அப்பால் பட்டவன் டிக்ளேர் பண்ணிட்டான். இந்த தேசம் முன்னுக்கு வரணும், இந்த தேசத்துள்ள மக்களுக்கு சமத்துவம் கிடைக்கணும்னு பாடுபடுறான். கிட்டத்தட்ட திராவிட கழகத்துக்காரர்களுடைய உணர்வும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுடைய உணர்வும் எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு 50% ஒத்திருப்பதால் தான் எங்களோட ஒத்திருப்பவர்களோடு நாங்கள் ஆதரவு காட்டுகிறோமே ஒழிய, நீங்க நாசமா போனா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு என்ன? எவனாண்டாலும் எங்களுக்கு எவனும் அள்ளி கொண்டு வந்து எங்க வீட்டுல கொடுக்க போறது இல்லையா? மானங்கட்டவன் நம்மள்ட்டி 4 பேர் இருக்கானே நினைக்கும் போது ச்சே, நானும் திருத்தப்பட வேண்டியவர்கள் முஸ்லிம்களிலேயே முனாஃபிக்குகள் தான். நம்மட்டிய முனாஃபிக்குகளை வச்சுட்டு இன்னொருத்தனை போய் கரெக்ட் பண்ண முடியாது. ஒரு இஸ்லாமிய நாட்டில் முஸ்லீமாக வாழ்வதை விட 90% குஃபார்களுக்கு மத்தியில் எங்களுடைய மார்க்கம் உயர்ந்த மார்க்கம், தெளிவான மார்க்கம், நேரான மார்க்கம், சீரான மார்க்கம் என்று கத்துகிறோமே. 90% குஃபார்களுக்கு மத்தியில் எங்களுடைய சஜிதா ஒன்றொன்றும் மக்காவில் செய்கின்ற 1000 சஜிதாக்களுக்கு சமானம். அப்படி இந்த நாட்டுல நமக்கு நல்ல பேரா இருக்கு. மகாத்மா காந்தி ஆதரிக்க சொன்னார், சுதந்திரம் கிடைக்கணும்னா இந்தியாவினோட ஒருமைப்பாடு காப்பாற்றப்படணும்னா ஒரு பகுதி முஸ்லிம்கள் ஆதரவு கொடுக்கணும்னு அபுல் கலாம் ஆசாத்தை விட்டு அறிவிச்சவுடன் நம் முன்னோர்கள், ஏன் பெற்றோர்களும் உற்றோர்களும் உறவினர்களும் இன்று வரை வாழ்கின்ற இந்த முதியோர்கள் பெரியோர்கள் ஆதரவு கொடுத்ததனுடைய விளைவு, ஒரு இந்தியா வேண்டும் என்று கேட்டதன் விளைவு, நாங்கள் இந்தியர்களோடு ஒன்றுபட்டுத்தான் வாழ்வோம், இந்த மண்ணோடு இயங்கியவர்கள் என்று சொன்னதன் விளைவு. இன்னைக்கு எங்களை என்ன முத்திர குத்துறீங்க? பாகிஸ்தானுக்கு ஓடிப்போம். ஏன்? Because we pay our loyalty. இந்த இந்திய சுதந்திரத்திற்கு உண்மையாக பாடுபட்டதன் விளைவு எங்களுக்கு மதவாதிகள் என்ற ஒரு பட்டம், மத துவேசிகள் என்ற பட்டம் யாரு கொடுக்கிறா? ஒரு வந்தேரி. டேய், நாங்கள் மத வெறியர்கள் தான், வெறியர்கள் தான், வெறியர்கள் தான். நீ இல்ல உங்க ஒப்பன் சொன்னா கூட எங்க மதத்தை பரப்புறதுக்கு நாங்க எங்க உயிரை ஆவியை அர்ப்பணிச்சு தாண்டா தீருவோம், அதுக்கு தாண்டா பிறந்திருக்கிறோம், அதுல தாண்டா மடிவோம். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தருவதில் எங்களுடைய முன்னோர்களும் ரத்தம் சிந்தி இருக்கிறாங்க. இந்த தேசிய ஒருமைப்பாடு எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ இந்தியாவில் அனுமதிக்காத வரை இந்தியாவினோட ஒருமைப்பாடை மட்டுமல்ல எந்த ஒரு ஒருமைப்பாட்டையும் நாங்கள் மதிக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் இஸ்லாமியர்கள், அதன் பின்னால் தான் நாங்கள் இந்தியர்கள்.
இவர் தான் வந்து மதமாக நிற்காதீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போதிச்சாரா? சும்மா சும்மா பகிரியில் அனுப்புகிறேன் பகிரியில் அனுப்புகிறேன்னு நீங்கள் பேசுறதுக்கு ஆதாரம்னா அனுப்புங்க பகிரியில். naam tamilar எல்லா naam tamilar கட்சிக்காரங்களையும் நான் கேட்குறேன், அனுப்புங்க. இல்லை என்னத்தை அனுப்புவீங்க? அவர் அப்படி பேசினார்னு சொல்லிட்டு seeman பேசின பொய்யை தான் அனுப்புவீங்க. palani baba பேசுனது உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அவர் அப்படி பேசல, அவரோட கொள்கையே அது கிடையாது. அப்போ தப்பு தப்பாக பேசிட்டு அவரை பற்றி அதை வேற நீங்கள் பெருமையாக நான் தான் palani baba பற்றி பேசுகின்றேன் பந்தா, பொய் பேசிட்டு பந்தா. நீங்கள் திராவிட எதிர்ப்பாளர், அதை நீங்கள் எதிர்த்துட்டு போங்க தாராளமாக, அது உங்கள் உரிமை. அதைத்தான் palani baba சொன்னார் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, ரைட்ஸ் கிடையாது.
சொல்லியிருந்தாருன்னா நீங்கள் தாராளமாக அதை வந்து காட்டலாம். அவர் தான் சொல்லலையே. இன்னொரு விஷயம் தெரியுமா? palani baba நடத்திட்டு வந்த ஜிகாத் அமைப்போட யூனிஃபார்ம் கலர் என்னன்னு தெரியுமா? கருப்பு சட்டை. ஏன்? அவரே ஒரு காரணத்தை சொல்றாரு, கேட்குறீங்களா?
நாங்கள் எல்லாம் அரபு நாட்டிலிருந்து வந்தவர்கள். இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள், மதத்தால் நாங்கள் மார்க்கத்தால் முஸ்லிம்கள். அதனால் தான் எங்கள் ஜிகாத் கமிட்டிக்காரன் எல்லாம் நான் கருப்பு சட்டை போட்டு தன்னுடைய இனம் திராவிட இனம் என்பதை காட்டச் சொல்லி கட்டாயப்படுத்தியது. அதனால் தான் எங்கள் ஜிகாத் கமிட்டிக்காரன் எல்லாம் நான் கருப்பு சட்டை போட்டு தன்னுடைய இனம் திராவிட இனம் என்பதை காட்டச் சொல்லி கட்டாயப்படுத்தியது. அதனால் தான் எங்கள் ஜிகாத் கமிட்டிக்காரன் எல்லாம் நான் கருப்பு சட்டை போட்டு தன்னுடைய இனம் திராவிட இனம் என்பதை காட்டச் சொல்லி கட்டாயப்படுத்தியது.
இதைத்தான் இன்னைக்கு நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களா? நீங்கள் பேசினது தான் அன்றைக்கி அவர் palani baba அன்றைக்கி பேசிட்டு இருந்தார். இவர் palani baba பற்றி பேசுகிற இந்த 2-3 விஷயம்தான். அந்த 2-3 விஷயமும் பொய். வெறும் அந்த பழனி பாபாங்கிற அந்த பேர், அதுவும் அவர் பேர் அகமது அலி, பழனி பாபான்னு அறியப்படுறாரு, ஓகே ரைட்டு, அது மட்டும் தான் உண்மை. பழனி பாபான்னு அந்த பேரை உச்சரிக்கிறார்ல, அது மட்டும் தான் உண்மை. மற்றதெல்லாம் முழு பொய். இப்போ நான் காட்டின எவிடன்ஸை வச்சு புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க, தற்குறிகள் சத்தியமாக புரிஞ்சிக்க மாட்டானுங்க. ஏன்னா palani baba சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவரை இன்ச்சு இன்ச்சா ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட தனிப்பட்ட விஷயமா நான் வந்து ஒரு வேலையாக எடுத்து பண்ணுறது என்னன்னா, palani baba பற்றி ஒரு ரிசர்ச். அவருடைய கொள்கை என்ன, அவருடைய மத நம்பிக்கை, அவருடைய ஆன்மீக நம்பிக்கை என்ன, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ன, அவருடைய பொது வாழ்க்கை எப்படிப்பட்டது, இப்படி ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு துறையாக palani baba பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு வர்றதுனால seeman சொல்றது பொய்ன்னு பட்டுன்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. என்னடா இது இவ்வளோ பச்சையாக மாற்றி மாற்றி பேசுகிறாரு, இல்லாத விஷயத்த அவர் பேரில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்து நான் இதுக்கு முன்னாடி கூட சில வீடியோஸ்லாம் பேசியிருக்கேன். இவர் பேசின விஷயங்கள், இவர் சார்ந்தவங்க, இந்த களஞ்சியம் மாதிரி ஆளுங்க, இவங்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் நான் வந்து ஒரு கவுண்டர் வீடியோலாம் நான் பண்ணியிருக்கேன். ஒரு சில காரணத்தினால அந்த வீடியோலாம் டெலீட் பண்ண வேண்டியதாக போச்சு. அப்போ எனக்கு ஒரு டவுட்டு, சரி நமக்கு ஒரு விஷயத்தில் நாலேஜ் இருக்கிற விஷயம், அதனால் நமக்கு தெரிஞ்சிச்சு இவர் சொல்கிறது பொய்ன்னு. அப்போ மற்ற விஷயங்கள்லாம் இவர் எப்படி உண்மையாக பேசுவார், நம்மளுக்கு நாலேஜ் இல்லாத விஷயத்தெல்லாம்? அப்போது எல்லாரும் நம்புவானுங்கல்ல, நம்பிக்கை துரோகம் தானே பண்ணுறீங்க. உங்களை ஒருத்தன் நம்பி உங்கள் பேச்சை கேட்குறான் அப்படின்னா அவனுக்கு நீங்கள் வந்து ஒரு சரியான விஷயத்த, ஒரு உண்மையை தானே நீங்கள் கடத்தணும். இப்படி பொய் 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 தொடர்ந்து இப்படி பொய் சொல்லிட்டு இருந்தா ஒருத்தன் ஜாம்பியா மாறாமல் என்ன ஆவான்? தம்பியாக இருந்து ஜாம்பியா அப்டேட் ஆயிடுறான் அவன். இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி பொய் சொல்றீங்க. அப்போ காகித மில்லத்தை பற்றியும் நீங்கள் பேசுறீங்களே, அதுலேயும் எங்கேயாவது ஒரு ஓட்டம் இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா நீங்கள் பழனி பாபாவை பற்றி பேசுறது முழு பொய். அப்போ காகித மில்லத்தை பற்றி நீங்கள் பேசுனதுலையும் கண்டிப்பாக பொய் இருக்குன்ற ஒரு சந்தேகத்தில் போயிட்டு இவர் காயிதே மில்லத்தை பற்றி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா,
இந்தியாவின் ஆட்சி மொழியாக எது வர வேண்டும்? விவாதம் வருது, கருத்துருவாக்கம் வருது. இந்திய மொழிகளில் எது தொன்மையான மொழியோ அதுவே ஆட்சி மொழியாக வர வேண்டும், கருத்து முன்வைக்கப்படுது. அங்க ஒரு மகத்தான மகன் எந்திரிக்கிறாரு. இந்திய மொழிகளில் மிக தொன்மையான மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ் மொழிதான் வர வேண்டும் என்கிறார். இந்திய மொழிகளில் மிக தொன்மையான மொழி தமிழ்தான். இதை எந்த வரலாற்று ஆசிரியனும் எந்த தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாது. அந்த மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை. எனவே தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று வாதிடுறார்.
நான் சந்தேகப்பட்டது சரியாக போயிடுச்சு. அதுவும் முழு உண்மை கிடையாது, அதுலேயும் பொய்யை கலந்துட்டார். எதுலையாவது உண்மையை பேசுங்க, எல்லாத்துலேயும் பொய்யே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? காயிதே மில்லத்தை பற்றி நீங்கள் என்ன பேசுறீங்க? இந்தியாவோட ஆட்சி மொழியாக எது இருக்கணுன்ற ஒரு விவாதம் நடக்கும் பொழுது தமிழ் தான் மூத்த மொழி, அதனால தமிழ் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு காயிதே மில்லத் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. ரைட், நடந்துச்சா? அப்படி நடந்துச்சு. காயிதே மில்லத் சொன்னாரா? அப்படி சொன்னார். ஆனால் அவர் எப்படி சொன்னாரோ அப்படி தான் நீங்கள் சொல்லணும். அவர் சொன்ன வார்த்தையை கூட்டி குறைச்சி நீங்கள் பேசக்கூடாதுல்ல. ஒரு வரலாறு பேசும்போது உண்மையை பேசணும்ல. காயிதே மில்லத் எப்படி பேசியிருக்காரு படிச்சு காட்டவா? அந்த ஆட்சி மொழி எதுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த விவாதத்தில் காயிதே மில்லத் பேசினதை இவர் சொல்கிறார்ல, அதில் அசால்ட்டாக ஒரு விஷயத்தை இவர் கழட்டி விட்டு போயிருப்பார். அது என்ன விஷயம்னு நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. இந்நாட்டு மண்ணில் பேசப்பட்ட மொழிகளில் மிகவும் பழமையானதும் ஆரம்ப காலத்திலிருந்து பேசப்பட்டு வரும் மொழியாக இருப்பதும் தமிழ்தான். அதாவது திராவிட மொழிகளே இந்நாட்டின் பிரதான மொழி என நான் துணிந்து கூறுகிறேன். எப்படி? திராவிட மொழிகள் இந்நாட்டு மண்ணில் பேசப்பட்ட முதல் மொழியே திராவிட மொழியே. தமிழ் என்ன சொல்றாரு? திராவிட மொழிங்கிறாரு என்ற எனது கூற்றை எந்த வரலாற்றாசிரியராலும் மறுக்க முடியாது, எந்த புதைபொருள் ஆராய்ச்சியாளராலும் எதிர்க்க முடியாது. உயர்தரமான இலக்கிய வளங்களும் நயங்களும் நிறைந்த மொழி தமிழ். இது மிகவும் புராதனமான மொழி. இது எனது தாய்மொழி என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மொழியை நான் நேசிக்கின்றேன். அம்மொழியை பற்றி நான் பெருமைப்படுகின்றேன். இதில் ஏன் திராவிடத்தை கழட்டி விட்டீங்க? இன்னைக்கு யாராவது நீங்கள் ஒரு மணி நேரம் பேசி அதில் ஒரு 20 நொடி கட் பண்ணி போட்டோன்னா என்ன குதி குதிக்கிறீங்க, கத்திரிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் வரலாறுலேயே இப்படி கட் பண்ணியிருக்கீங்க. எதுக்கு திராவிடத்தை நீங்கள் இதில் கட் பண்ணீங்க? உங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னா அதை நீங்கள் தனியாக பிரச்சாரம் பண்ணிட்டு போங்க. ஒரு வரலாறு பேசும்போது இருக்கிறத நீங்கள் பேசணுமா இல்லையா? ஒருத்தன் 20 நிமிஷம் நொடி 20 நொடி கட் பண்ணி போட்டால் உங்களுக்கு வந்து ஏறின்னு வருது, எல்லாரும் லைனாக வீடியோ போடுறீங்க. இப்போ இந்த கட்டிங்கு என்ன பதில் உங்களுக்கு? எவ்வளவு கீழ்த்தரமாக பண்ண முடியுமோ அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு வேலையை பண்ணாதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. ஒரு அன்பின் அடிப்படையில் சொல்கிறேன், ஒரு அண்ணன் அப்படிங்கிற ஒரு உரிமையில் கழுவி ஊத்துறேன். பொய் சொல்லாதீங்கன்னு கெஞ்சியாக கேட்க முடியும்? அசிங்கமாக இருக்குது. திருப்பி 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 ஒரு விஷயத்தை வந்து பேசுறதுக்கு எங்களுக்கே வெக்கமாக இருக்குது. பொய் பேசாதீங்க, பொய் பேசாதீங்க, பொய் பேசாதீங்க.
எத்தனை முறை சொல்கிறது, எத்தனை பேர் சொல்கிறது?
அல்லாஹ் எங்க அண்ணன் palani baba பேசிட்டு இருக்காரு. அவர் ஏக இறைவனின் இங்கே கூடியிருக்கிற அனைவருக்கும் ஏக இறைவனின் திருப்பெயரால் அமைதியும் சாந்தமும் உண்டாவதாக அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை அவங்க அந்த அரபுல சொல்லு அப்படின்னு எங்கால என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஏ எல்லாம் தெரிஞ்ச அல்லாவுக்கு ஏன் தமிழ் தெரியாதாரான்னு போயிட்டாரு. அவ்வளவுதான், போட்டு குழப்பிக்கிறீங்க நீங்க.
கூட்டம் பேச ஆரம்பிக்கும் போது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டும் அப்படின்னு palani baba சொன்னதுக்கு கூட்டத்தில் யாரோ அரபுல சொல்லு. உடனே palani baba கவுண்டர், எல்லாம் தெரிஞ்ச அல்லாவுக்கு தமிழ் தெரியாதா? இருக்காமா? இவர் தான் பார்த்துட்டு வந்தார் அந்த கூட்டத்தை. palani baba பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆமை ஓட்டில் அந்த பக்கம் ட்ராவல் பண்ணிட்டு போயிருப்பார். இவர் மட்டும் கேட்டு வந்து எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ எங்கே அனுப்புங்க, லிங்க் அம்புங்க, கமெண்ட்டில் பார்க்குறோம். அப்படி இருந்துச்சுன்னா இந்த சேனலை டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு நாம் தமிழருக்கு வந்து போஸ்டர் அடிக்கிறேன். பொய், வாய் கூசாமல் பொய் பேசினாரா palani baba? அப்படியே பொய்ன்னு அவருக்கு சத்தியமாக மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக புழுவுறாரு பார்த்தீங்களா? ப்ரொஃபஷ்னல் பொய்யர். ப்ரொஃபஷ்னலாக ஒருத்தன் பொய் சொன்னால் தான் இந்த அளவுக்கு அக்யூரேட்டாக பொய் சொல்ல முடியும். அதை palani baba பேரில் சொன்னதுனால தான் இப்போ நான் இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். மற்ற விஷயத்தில் எப்படியாவது பேசி நாசமாக போங்க. உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அவனுங்க கேட்பானுங்க, எல்லாருமா கேட்பான். ஆனால் palani baba எப்படி பேசுவார் தெரியுமா? கூட்டம் ஆரம்பிக்கும் போது
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி வ சாதிக்குல் வஅதுல் அமீன். அனுமதி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறி உரையினை ஆரம்பம் செய்கிறேன்.
ஆண்டவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய சலாத்தையும் சலாத்தை கூறி உரையினை ஆரம்பம் செய்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்தக்ஃபிருல்லாஹில் லஸீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அர் ரஹ்மானிர் ரஹீம் ஜுல் ஜலாலி வல் இக்ராம். இப்போது கூட்டத்துக்கு வந்திருக்கின்ற பல்வேறு தரப்பட்ட மக்களே, இதை சிறப்புற நடத்த ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆண்டவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கூட்டத்தின் தலைவர் சம்சுதீன் அவர்களே, மாவட்ட செயலாளர் செபஸ்டின் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தையும் சலாமையும் கூறி உரையினை ஆரம்பம் செய்கிறேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வந்திருப்போர் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்படி இவர் வரைஞ்சி கட்டிக்கிட்டு தமிழில் சலாம் சொன்ன மாதிரியும், மக்களில் யாரோ ஒருத்தர் அரபுல சொல்லுன்னு சொன்ன மாதிரியும், அதுக்கு அல்லாஹ்க்கு தமிழ் தெரியாதான்னு இவர் கேட்ட மாதிரியும் பொய்.
ஒரு நாங்கள் சலாம் சொன்னால் கூட உங்களுக்கு எரியுதுல்ல வயிறு, எவ்வளோ வன்மம் இருக்கும் அப்போ. அப்படி என்ன எங்களோட அடையாளத்தை விட்டுட்டு தான் நாங்கள் வந்தால் தான் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? நாங்கள் முஸ்லீமாக இருக்கிறதுனாலையோ அந்த அடையாளத்தோட அந்த மரபோட நாங்கள் வாழ்கிறதுனாலையோ உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்கள் சோத்துலையா விஷத்தை கலந்துட்டோம்? நாங்கள் பாட்டுக்கு எங்கள் மத வழிபாடை பார்த்துக்கிட்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வருதா சொல்லுங்கள், மதத்தை தூக்கி போட்டுடுறோம். palani baba சொன்ன மாதிரி உங்களுக்கு தொந்தரவு இல்லைல்ல, அப்புறம் எங்களை தொந்தரவு இல்லாமல் விட வேண்டியது தானே? எதுக்கு இந்த மாதிரி வன்மம்? நம்ம பசங்களும் அப்படியே இவனோட பேச்செல்லாம் கேட்டுட்டு அப்படியே தமிழ் உணர்வுல பொங்குறது. நீ முஸ்லீம்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்தோட போகிற வரைக்கும் அவன் உன்னை அங்கீகரிக்கவே மாட்டான். நீ எவ்வளோதான் தமிழ் பற்று தமிழ் உணர்வுன்னு பேசினா கூட, நான் சொல்றது இந்த டூப்ளிகேட் தமிழ் தேசியவாதிகளை தான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரையும் நான் சொல்லலை. இந்த naam tamilar மாதிரி ஆளுங்க, இந்த பாரிசாலன் மாதிரி ஆளுங்க, நீ என்னதான் உணர்வை காட்டினாலும் சரி, நீ கொஞ்சம் இஸ்லாமிய அடையாளம் கூட இருந்தன்னா அவனுக்கு எரியும் வயிறு. பாரிசாலன் சொல்கிறானே, பழனி பாபாவை நாங்கள் இஸ்லாமியர்களாக அந்த எங்கள் பார்வையே படாது, தமிழரை தான் பார்ப்போம் அப்படின்றான். பேசியிருக்கான்.
காயிதே மில்லத்தை எப்படி நாங்கள் பார்க்கிறோமோ அது போலத்தான் எல்லாரையும் பார்ப்போம். பழனி பாபாவை எப்படி நாங்கள் பார்த்தோமோ அது போலத்தான் அவரையும் நாங்கள் பார்ப்போம். ஏனால் தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்களை நாங்கள் தமிழராகத்தான் பார்ப்போம். அவர் இஸ்லாமியராக நாங்கள் பார்வையே விழுகாது. போதுமா? ஏனால் தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்களை நாங்கள் தமிழராகத்தான் பார்ப்போம். அவர் இஸ்லாமியராக நாங்கள் பார்வையே விழுகாது. போதுமா?
அவ்வளோ காண்டு இஸ்லாமும் முஸ்லீம் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ காண்டு உங்களுக்கு. அதுக்கு துணைக்கு வேற பொய்யை கலந்து அடிக்கிறது எங்கள் ஆளுங்க பேர்லையே விஷம். அதனால் இவர் palani baba பற்றி இவர் பேசுறது முழுக்க முழுக்க பொய். காயிதே மில்லத் அவர்களை பற்றி இவர் பேசுவதும் முழு உண்மை கிடையாது. அதுலேயும் பொய்யை கலந்து, அதாவது ஒரு விஷயத்தை கட் பண்ணி தூக்கிட்டாரு. கட் பண்ணால் 20 செகண்ட் கட் பண்ணி போட்டால் இவர் எரியுது இல்லை, அப்போது ஒரு வரலாறையே கட் பண்ணி போட்டிருக்கீங்க, எங்களுக்கு எவ்வளோ எரியணும். அழகாக palani baba ஒரு வழிகாட்டிட்டு போயிருக்காரு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
இஸ்லாமிய மக்களை எந்த அமைப்பு, அரசியல் அமைப்பு அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டு அந்த வழிகளில் நடக்கிறதோ அந்த அமைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்ளாத அரசியல் அமைப்புகளை இஸ்லாமிய மக்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள்.
எவ்வளோ ஒரு ஃபோர் தாட் பார்த்தீங்களா, கரெக்டாக காயின் பண்ணி சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படியே உங்களுக்கு பொருந்தது இந்த விஷயம்லாம். இந்த லட்சணத்தில் இவரை வாழும் பழனி பாபான்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இந்த துலுக்க பசங்க கூட்டத்தில். கொஞ்சம் கூட அறிவே இல்லைல்ல. palani baba புனித போராளி, seeman புதிய புரளி. வித்தியாசமே அவ்வளோதான், வேற எந்த ஒற்றுமையும் உங்களுக்கு கிடையாது. palani baba பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட அருகதை இல்லாத ஆள் seeman. ஏதோ சொல்லணும்னு தோணிச்சு சொல்லிட்டேன், தயவு செஞ்சு திருத்திக்குங்க. நன்றி.